வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இணைத்தா முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2022 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. ஒரே கைப்பட பியூர் எர்த்ஒர்க் மட்டுமே பயன்படுத்திய வண்டிங்க. டைமிங்க்கு எல்லாம் ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணி பக்காவாக வச்சு ஓட்டியிருக்கிறாங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil service பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்ஜினு, கீரு, கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. இது போன்ற JCB சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பின் வந்து சேனல் அபவுட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னாவே இந்த JCB வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. பியூர் எர்த்ஒர்க் மட்டுமே பயன்படுத்திய வண்டிங்க. 5380 மணி நேரம் உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸு இந்த வண்டி இவ்வளோ தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. 4 டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோட இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பக்கெட்டு, டீத்து, டோப் லைட்டு எல்லாமே முன்னாடி கண்டிஷனாக இருக்குங்க. பின்னாடி bucket, teeth, top light good கண்டிஷனில் இருக்குங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு, முன்னாடி பூம்னுடைய பின்னு புஸ்ஸு நல்ல நிலையில் இருக்குங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு, பின்னாடி பூம்னுடைய பின்னு புஸ்ஸு நல்ல நிலையில் இருக்குங்க. பின்னாடி பைப் லைனில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜில் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. அண்டர் கேரேஜில் வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. பாடி கேபின் குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்டு, பூம் ஸ்டிக்கு, பூம்லாம் வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. முன்னாடி பக்கெட்டு, பூம்லாம் வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. முன்னாடி பைப் லைன்லேயும் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. இந்த JCB 3DX வண்டி தேவைப்படும் JCB car நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழப்பாடி அருகில் தான் ஒரு JCB வண்டி காராட்டை இருக்குதுங்க. கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 26 லட்சம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் JCB கார நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய JCB வண்டி காரடத்தான் இருக்குதுங்க. தேவைப்படும் JCB car இந்த JCB 3DX வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். ஃபில்ட்ரு சோக்காகுதுன்னா ஃபில்ட்ரு மாற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு பம்ப் ஆக்டிங் ப்ரெஷனுடைய முழு பிரச்சனையும் முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடனட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட் அவுட்டர் த்ரெட் இரண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருக்குங்க. 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை பின்னு புஸ்ஸுக்கெல்லாம் கிரீஸ் உபயோகப்படுத்திட்டீங்கன்னாவே பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. வண்டி பார்த்திங்கன்னா பக்காவான கண்டிஷனில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் இருக்குதுங்க. அனைத்து பணிகளுக்குமே உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி தயார் நிலையில் இருக்குங்க. தேவைப்படும் JCB car இந்த JCB 3DX வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.